ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Puthiya Vivasayi Thiruvallur ஒதிக்காடு கிராமம். இது சிவன் சம்பா. நடவு நட்டு இன்றோட 70 நாள் முடிஞ்சிருக்கு. நம்ம நாற்று பார்த்திங்கன்னா ஒரு 35 நாள் நாற்று நட்டுருக்கோம். அதனால் 105 நாள் ஆயிடுச்சு. எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு இன்னும் ஒரு 25 நாள் 30 நாள் டைம் இருக்குது மேக்ஸிமம் அப்படி பார்க்க போனால். அதனால் 30 நாளில் நம்மளுக்கு அறுவடைக்கு ரெடி ஆகிடும். ஜனவரி ஃபஸ்ட் வீக்கில் நம்ம அரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும் மோஸ்ட்லி. ஆனால் அது நடுவில் வரக்கூடிய மழைகள் வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு தெரில. கதிர்கள் நம்மளுக்கு முன்னாடி வந்திருக்கு. அதனால் வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக அறுப்புக்கு நம்ம தயாராகிட்டோம். அதே மாதிரி மழை, அந்த புயல் வந்து பாண்டிச்சேரி கரை கடந்ததால் நம்மளுக்கு சென்னைக்கிட்ட வந்து போனதால் மழையோட தாக்கம் இருந்தது. ரொம்ப அதிகமான மழை இல்லை, நார்மல் மழை, ஹெவி ரெயின் தான். இருந்தாலும் வந்து வரப்பழி அந்த அளவுக்கு கொஞ்சம் மைல்டாக இருந்தது. எந்த ஒரு பாதிப்பும், காற்றுகள் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது, காற்று கொஞ்சம் கம்மி தான். அதனால் பாதிப்புகள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு தெரில. எல்லாமே நெல்மணியில் வர ஆரம்பிச்சிச்சு. இனிமேட்டு அடுத்த வர மழைக்கு இது சிவன் சம்பா வந்து சமாளிக்குமா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா நம்மளுக்கு 30 நாள் தான் இருக்குது.